அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நேற்றைய தினம் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாள் நினைவு நாளில் அவதரித்த மக்கள் தலைவர் எம்ஜிஆரின் தீவிர பக்தர் திரு தினகரன் அவர்கள் நேற்று அண்ணாவின் நினைவு தினத்தில் பிறந்த நாளை கொண்டாடாமல் இன்று தேர்வு செய்து பிறந்த நாள் கொண்டாடுகிறார். அதற்கு ஆதரவாக இங்கே இந்த சைதை பகுதியிலே கூடியுள்ள பக்தர்கள் அவருக்கு ஆதரவாக இந்த பிறந்த நாள் நிகழ்ச்சிக்கு ஆதரவு தெரிவித்து வந்து வருகை தந்துள்ளார்கள். அவர்களுக்கு நன்றி. திரு தினகரன் அவர்கள் புரட்சித் தலைவர் நல்லாசியோடு எல்லாம் வல்ல இறைவன் அருளுடன் இன்று போல் என்றும் இன்புற்று பல்லாண்டு காலம் நீடூழி வாழ்க வேண்டும் என்று அனைத்து பக்தர்கள் சார்பிலும் ஆயிரத்தில் ஒருவன் இறைவன் MGR பக்தர்கள் குழு சென்னை சார்பிலும் மனதார வாழ்த்துகிறோம். நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு தீபாவளி திருநாளில் வெளியாகி வெற்றிகளை போட்ட உரிமை குரல் வெள்ளி விழா படம் திரையிடப்பட உள்ளது. இது திரு தினகரன் மற்றும் திரு வீடியோ லோகு அவர்கள் ஏற்பாட்டில் செய்யப்பட்டுள்ளது. இந்த உரிமை குரல் வெற்றியை பற்றி ஒரு சில வார்த்தைகள் தெரிவிக்கலாம் என்று ஆசைப்படுகிறேன். உரிமை குரல் வெளியான நாள் ஏழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு. சென்னையிலே ஓடியன், மகாராணி, உமா, நூர்ஜஹான் ஆகிய நான்கு திரைகளிலே வெளியானது. ஓடியன், மகாராணி, உமா ஆகிய நூறு நாட்கள் ஓடியது. அது மட்டுமின்றி மதுரை மதுரை நகர் மாநகரிலே இரண்டு திரைகள் வெளியானது. சினிப்பிரியா, மினிப்பிரியா. மினிப்பிரியாவில் இருபத்தி ஒன்பது நாட்கள், மதுரை சினிப்பிரியாவில் இருநூறு நாட்கள் ஓடி வெற்றி விழா கண்டது, வெள்ளி விழா கண்டது, வெள்ளி விழா தாண்டி ஓடியது. கோவை கீதாலயாவில் நூத்தி ஐம்பது நாட்கள், ஈரோடு ராயல் நூத்தி ஐம்பத்தி ஐந்து நாட்கள் மற்றும் தஞ்சை யாகப்பா, Kumbakonam Diamond, Pattukkottai Rajamani, Trichy Central, Nellai Lakshmi ஆகிய திரையரங்குகளில் நூறு நாட்கள் மேடி ஓடி வெற்றி பெற்றது. திருநெல்வேலி லட்சுமியில் நூத்தி எண்பத்தி ரெண்டு நாட்கள் அதிகபட்சமாக ஓடி சாதனை கண்டது. அந்த சாதனையை முறியடிக்க இதுவரை எந்த படமும் அந்த சாதனையை முறியடிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு வெளியான படங்களிலேயே அதிக வசூல் சாதனை புரிந்த படமாக உரிமை குரல் அமைகின்றது. இந்த படம் இந்த படத்தில் இடம்பெற்ற விடிய கதை எழுது என்ற பாடலுக்கு ஒரு சிறப்பு உண்டு. இது கவிஞர் கண்ணதாசன் இந்த பாடலுக்கு வடிவமைத்து கொடுத்தார். தலைவர் இந்த படத்திலே ஒரு கடவுள் கடவுள் பாடல் அமைய வேண்டும் என்று விருப்பப்பட்டார். ஆரம்பத்தில் இது பற்றி யோசித்த இயக்குநர் ஸ்ரீதர் அவர்கள் சரி எடுக்கலாம் என்று முடிவு செய்து அதுக்கான பாடலை தேர்வு செய்யும் போது சரியாக வராமல் கவிஞர் கண்ணதாசனை அணுகி இந்த பாடலை எழுதி கொண்டு வந்தார். ஆனால் இது வாலியின் பாடல் என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களிடம் தெரிவித்தார்கள். இந்த பாடலை படித்து அந்த பாடலை ரசித்து கேட்ட பின் நிச்சயமாக இது கவிஞர் கண்ணதாசன் தான் பாடலை எழுத முடியும், இந்த வரிகள் அவருக்கு தான் இப்படி வரும் என்று அடித்து கூறவே பின்பு இயக்குநர் ஸ்ரீதர் ஒத்துக்கொண்டார். இந்த படம் உருவானதே ஒரு பெரிய கதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கிலே அன்று சிந்திய ரத்தம் என்று ஒரு படத்தை இயக்குனர் ஸ்ரீதர் தலைவரை வைத்து பூஜை போட்டு எடுக்க ஆரம்பித்தார். அதே நேரத்திலே காதலிக்கு நேரமில்லை என்ற வண்ணப்படமும் தயாரி தயாராகி வந்தது. அப்போது புரட்சித் தலைவர் தான் நடித்த படத்தை வண்ணத்தில் எடுக்கவில்லை, இன்னொரு படத்தை வண்ணத்தில் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டவுடனே அதை அதில் தொடர்ந்து நடிப்பதில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு தடைப்பட்டது.
எங்க எடுத்து வைக்கிற மாதிரி பின்னாடி வரவங்களுக்குலாம் உனக்கு உனக்கு இப்ப கொத்துறேன்.
அதற்கு வாங்கிய அட்வான்ஸை அப்படியே வைத்துக் கொண்டார். பின்னர் உரிமை குரல் படம் பூஜைக்காக பேசப்பட்ட போது அது ஆரம்பத்திலே திரு இயக்குனர் ஸ்ரீதர் தயங்கினார். பின்பு சின்னப்பா தேவர் மூலமாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை அணுகி இந்த படத்திற்காக பேச பேசிய போது, நீங்கள் படத்தை தயாரிக்கிறேன் என்று ஒரு வார்த்தை சொன்னால் போதும், நான் விளம்பரம் தர ஏற்பாடுகிறேன், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பணம் வந்து சேரும், கவலையே வேண்டாம், உங்கள் பிரச்சனைகள் கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீரும் என்று யோசனை சொன்னார்.
போய் அப்ப மேல யாருன்னா எடுத்துக்கினாங்க.
அதற்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது தீபாவளிக்கு வெளியான சிவந்தமன் என்ற படம் வெளிநாட்டிலே முதன் முதலாக தயாரித்து ஸ்ரீதர் வெளியிட்டார். ஆனால் படம் நூறு நாட்கள் ஒன்பது திரைகளில் ஓடியதை தவிர எதிர்பார்த்த அளவு வெற்றிகளை வசூலில்லை. அதனால அந்த நஷ்டத்தை ஈடுகட்ட வேண்டும் என்று ஸ்ரீதர் இயக்குனர் முடிவெடுத்து எம்ஜிஆரை அணுகி யோசனை கேட்டார். அதற்கு புரட்சியர் ஒத்துக்கொண்டார். அதன்படி இந்த படம் தயாரானது. நடிகர் பாலாஜியின் முகரிவாக்கம் கிராமத்திலே சில நாட்கள் இந்த படப்பிடிப்பு நடைபெற்றது. இந்த படம் அமோக வெற்றி அடைந்தது. இந்த படத்துக்கு பாடலை பாடிய யேசுதாஸ் அவர்கள் விடிய கதை எழுதி இந்த பாடலை பாடியிருந்தார் பி சுசீலாவுடன். இந்த பாடல் பட்டி தொட்டி எங்கும் பரவலாக பேசப்பட்டது. பரவலாக நிகழ்ச்சிகளிலே, இசை நிகழ்ச்சிகளிலே இந்த பாடலை தொடர்ந்து பாடிக்கொண்டிருந்தார்கள், இன்றும் பாடுகிறார்கள். ஆகவே மிகவும் பரபரப்பாக பேசப்பட்ட அந்த பாடல் இப்போதும் வரவேற்பை பெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு எனக்கு இந்த வாய்ப்பை அளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். புரட்சித் தலைவர் நாம வாழ்க, அண்ணா நாம வாழ்க.
ஏன்னா போன மாசம் வந்து தலைவருடைய பிறந்த நாள், இந்த மாசம் வந்து என்னுடைய பிறந்த நாள் போது எனக்கு எல்லை இல்லாத மகிழ்ச்சி, சந்தோஷம்.
நன்றி.
இப்ப ஏற்பட்ட ஒரு பாக்கியத்தை தந்தது கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். காடுக்கு தான், ஓ my God, கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும் நான். ஏன்னா வீட்டுல பண்றதோட நம்ம புரட்சி தலைவர் பக்தர்களோட இணைஞ்சு பண்றது இதெல்லாம் வந்து நினைச்சு பார்க்காத ஒண்ணு. அப்போ எப்படின்னா, தலைவர் அன்னைக்கு வந்து அண்ணாவின் இதய கனி. இப்ப தலைவருடைய இதய கனி யாருன்னா நம்ம தான், நம்ம எல்லாமே. அது உண்மைதானே? அப்ப அண்ணா அந்த ஃபர்ஸ்ட் சீன்ல பேசுவாரு, மரத்தில் ஒரு கனி தொங்கிக் கொண்டிருந்தது, அது யார் மடியில் விழுமோ நான் எதிர்பார்த்திருந்த வேலையாக, அது நல்ல வேலையாக என் மடியிலே விழுந்து விட்டது. விழுந்த கனி எடுத்து நான் இதயத்தில் வைத்துக் கொண்டேன், அதுதான் இதய கனி. Thank you, thank you, thank you, thank you, thank you. Latha மேமோடைய தீவிர ரசிகர் வேற, அவங்க தான் ஜோடியிலேயே அவங்கள தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்க படம் முதல் முதல்ல நான் கருத்து தெரிஞ்சு பார்த்த படம் அவங்க படம் தான். என்ன படம்னா நீதிக்கு தலைவன். அதுல இருந்து தான் அவங்களுடைய பேனா. ஃபர்ஸ்ட் தலைவர் தான், ரெண்டாவது தான் அவங்க. ஆனா தலைவருக்கு சரியான ஜோடி. இன்னைக்கும் தலைவரை நினைச்சுன்னு வாழ்ற ஒரே ஒரு தலைவின்னு சொல்லலாம். அவங்க வந்து ரசிகரும் கூட, தலைவருடைய ரசிகரும் கூட. ஆனா அவங்கள நான் தலைவின்னு கூட சொல்லுவேன். அவங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன், தேவனிடத்துல நான் வேண்டிக்கிறேன், எல்லோருக்காக வேண்டிக்கிறேன். நீங்க எல்லாம் நல்லா இருக்கணும். இப்ப பாடினாங்கல்ல, நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டின் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டின் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. எங்கு நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே.
அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இங்கு இன்று உரிமை குரல் திரைப்படம் திரையிடப்பட்டிருக்கிறது. அதற்கு ஏற்பாடு செய்த அன்பர் ரோபு அவர்களுக்கு நமது பக்தர்கள் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது தொடர்ந்து செயல்பட வேண்டும். இந்த செயல் வந்து பாராட்டுக்குரியது. ஏன்னா இப்போ படம் பார்க்கறது வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சு. அது மாதிரி ஒரு சூழ்நிலை இப்போ கூட்டம் ரொம்ப கம்மியாக இருக்குது, ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா நிறைய வரணும் ரசிகர்கள். இது லோக சரியா விளம்பரம் இல்லைன்னு நினைக்கிறேன். லோக அடுத்த முறை என்ன பண்றேன், நீ எப்போ படம் பண்றேன் என்கிட்ட சொல்லு, நான் டிசைன் பண்ணி விளம்பரம் பண்றேன்.
பண்ணலாம். சரிண்ணா சரிண்ணா சொல்கிறேண்ணா.
நான் அது கொஞ்சமா ஒரு நூறு பேரா இருக்கணும்ப்பா, அது ஒரு உற்சாகமான மரியாதை. அதனால நீ படம் போடுறதுக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லு, நான் டிசைன் பண்ணி நான் அதை பயங்கரமா விளம்பரம் பண்ணுவோம். கூட்டம் கண்டிப்பாக பார்த்து சேர்ப்போம்.
சரிண்ணா, ஓகேண்ணா.
லோகோட இந்த செயலை பாராட்டுவோம்.
லோகை பத்தி பேசணும்னா வார்த்தைகளே கிடையாது.
நன்றி, வணக்கம்.
ஏன்னா அவர் வந்து தலைவருக்காகவே வாழ்றாரு, வேற யாருக்காகவே வாழல. அவங்க குடும்பத்தை விட அவர் நேசிக்கல, தலைவர் அந்த அளவுக்கு நேசிக்கிறார். ஏன்னா அவர் ரொம்ப பாராட்டக்கூடியவர். அவர் எப்படின்னா சொல்றதுக்கு எனக்கு வார்த்தையே தெரியல எப்படி பாராட்டுறதுன்னு. ஆனா இந்த மாதிரி ஒரு தலைவருடைய பக்தரை வந்து நான் செய்த பகுதியிலே நான் முதல் முதலா பாக்குறேன். ஏன்னா எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த படம் போடணும், ஆஹ் தலைவருடைய புகழை பரப்பணும்ன்றது யாருக்கும் இது வரைக்கும் உதயம் ஆகல.
மெயின்ல வரல. ஆனாலும் இவருக்கு வந்திருக்குதுன்னா இவர் எப்பேற்பட்ட ஒரு தலைவரை பத்தி அவருடைய கற்பனை கோட்டையில எப்படி வச்சிருப்பாருன்றத எல்லாமே பாக்குறாங்க. பக்தர்கள் கண்டி இல்ல, அகில உலகமே பாக்குதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு மனிதர் இவரு. என்னுடைய பாசத்துக்குரிய நண்பர் வேற. எல்லா மனதிலையும் தலைவர் இருக்கிற போல இவரும் இருப்பாருன்னு நம்புறேன்.